எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஒரு டிஸ்கஷன் வந்து நேற்று நைட்டு வந்து போச்சு. ஸோ அதுலேயும் வந்து விசித்ரா அவர்கள் திருப்பி திருப்பி அர்ச்சனா கிட்டேயும் பூர்ணிமா கிட்டேயும் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அடுத்த வாரம் வந்து டிக்கெட் ஃபினால இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆமாம், கண்டிப்பாக இருக்கும், டாஸ்க்லாம் இன்னும் வந்து கடுமையாகும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபீல் ஆகிடுச்சு. ஆஹா, என்னடா இது அப்படின்ற மாதிரி, அப்போ நம்மளால் பண்ண முடியுமா, இல்லை எப்படி இருக்கும், நைட்டு ஃபுல்லாக இருக்குமா டாஸ்க் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆமாம் மேம், கண்டிப்பாக இருக்கும், டஃப்பாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனாலாம் வந்து சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஏற்பட்டுருது. ரைட், ஓகே, நம்ம இந்த வாரம் போயிடுவோம். ஏன்னா அவங்க அந்த அவார்டு வாங்கும்போதே ஒரு ஃபீல் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து டைட்டில் வாங்கினதுக்கு சமமாக இதை வந்து நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா மைண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள் பண்ணுறாங்க. அதாவது வெளியேற்றிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனைகள் வந்து தோணுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனாலும் அவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாலும் இந்த டாஸ்க் இதெல்லாம் வந்து மைண்டில் இருக்கிறதுனால அவங்க வந்து அப்படியே ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆகிட்டாங்க. ஸோ மைண்டுக்குள்ளே ஒரு விஷயம் தோணிடுது, நம்ம வந்து இந்த வாரம் வெளியேறிடுவோம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு பக்கம் இவங்க வந்து இப்படி சோகமாக உட்காந்துட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தினேஷ் அண்ட் விஷ்ணு அவங்களுடைய கான்வர்சேஷன் மணி எல்லாருமே அவங்க விக்ரமுடைய கேம் வந்து மாறிடுச்சு. பட் இருந்தாலும் அவன் வந்து ஒரு வாரம் தான் இருக்குது, இனிமேல் அவன் கேபிட்டலைஸ் பண்ணி அவன் கேம் ஆடுறது அப்படிங்கிறது வந்து அது எப்படின்னு தெரியல, அது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இந்த வாரம் வந்து விஷ்ணு சொல்கிறார் மிட்வீக் எவிஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு பேரை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து அதில் விக்ரம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து தினேஷ் வந்து எனக்கும் விசித்ரா மேமுக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது, அது எங்கள் வீட்டிலேருந்து சுசகமாக சொன்னாங்க, அதெல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனாலும் எனக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு மனசு வந்து வரமாட்டேது அவங்கக்கிட்ட. ஏன்னா அவங்க வந்து என்னுடைய பர்சனலாக லைஃப் வந்து அட்டாக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறதுனால இவன் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப தெரியும், என்னை பற்றி அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாமே தெரியும். அப்படி இருந்தும் என்னை வந்து இவங்க அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா தெரிஞ்சே இவங்க ஏதோ வந்து புல் டவுன் பண்ணுறாங்க என்ன, அது வந்து எனக்கு வந்து அவங்கக்கிட்ட பேசணும்னு தோணவே மாட்டேங்குது, அவங்ககிட்ட போய் சால்வ் டவுன் பண்ணவே மாட்டேங்குது, அந்த மைண்டே எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தினேஷ் சொல்கிறாரு. அப்போ விஷ்ணு சொல்கிறாரு ஒரு பாயிண்ட்டு, கரெக்டான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது ஒரு கேம் தானே, இதை விடுங்க, இதோட வந்து பார்க்க போகிறீங்க, அடுத்து இந்த வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த வாரம் எனக்கு என்னமோ ஒரு பயங்கரமான குரூஷியலான வாரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்து விசித்ரா போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி தினேஷும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள டிஸ்கஷன்ஸ் வந்து அதுதான் வந்து போச்சு. ஸோ விசித்ராவும் அந்த மாதிரி வந்து ஃபீல் தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனாலும் ஓட்டிங்கில் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க விசித்ரா அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க இந்த வாரம் வெளியேறுவாங்களா அப்படின்ற ஒரு பெரிய டவுட் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக க்ரியேட் ஆகுது. ஓட்டிங்லையும் நல்லா இருக்காங்க, ப்ளஸ் வந்து அன்ஃபேர் விஷயமும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு, சில நேரங்களில் வந்து ஆக்கலாம் அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கு அவங்க ஆட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி விஷ்ணு அதெல்லாம் சொல்லும் பொழுது விசித்ரா வந்து மைண்ட் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி அப்படியே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு உடஞ்சே போயிட்டாங்க, பாவம் மனம் உடஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம், ஏன்னா இந்த வாரம் எந்த லெவலுக்கு வந்து எடுக்க போகிறாங்க, கமல் சார் வந்து என்ன மாதிரி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து முடிவு பண்ணோம். ஆனால் ஆக மொத்தம் தினேஷ், விஷ்ணு மற்றும் மணி மூன்று பேருமே வந்து விசித்ரா கொஞ்சம் டேஞ்சராக இருக்காங்க, ரெண்டு பேர் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.